Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியும் முருகரோட மகா கந்த சஷ்டி விரதத்தையும் கொண்டாடி இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கையும் கடவுள் நிச்சயம் நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோட நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கிச்சன் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், கிச்சனில் நான் என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறேன், பூஜைகள் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நடுவில் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். அந்த டிப்ஸ்லாம் எல்லாமே உங்களுக்கு பிடிக்குன்னு நான் சொல்ல வரல. ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோவோட ஆரம்பத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கிச்சன் வந்து கலைஞ்சிருக்குன்னு. எந்த அளவுக்கு அழகாக வச்சுருக்குமோ அந்த அளவுக்கு வந்து எப்பயுமே கிச்சன் வந்து நிறைய சமைக்கிறவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கலைஞ்சி தான் இருக்கும். ஏதோ அப்பப்போ அவசரத்துக்கு எடுத்து வச்சுடுவோம், அந்த நேரத்துக்கு க்ளீன் பண்ணிவிடுவோம். ஆனால் வந்து ஆரம்பத்தில் நம்ம செஞ்சோம் பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் பண்ணுறப்ப வீடு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், கிச்சன் அழகாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளா இப்படி வச்சுருக்கோம், இடம் எல்லாமே இடம் மாற்றி வச்சுருவோம். அதுக்காக தான் நான் வந்து அப்பப்போ இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி மறுபடியும் சரி பண்ணுவேன். ஆனால் போன முறை இருந்த கிச்சனை வந்து என் என்னோடய வீட்டில் வந்து பார்க்கவே முடியாது, ஃபுல்லாக மாற்றி விட்டுருவேன். சில டைமில் அது நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில டைமில் என் ஃபஸ்ட்டு வச்சுருந்ததே நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அரேஞ்ச் பண்ண பிறகு என்ன பண்ண முடியும், நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன் நான். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கிச்சன் அவ்வளோவா கலையாது. ஆனால் கெஸ்ட்டுலாம் வந்துட்டாங்கன்னா ஒரே ஜாலியாகிடும் எனக்கு. எனக்கு பிடிச்ச விஷயமே வந்து பூஜை பண்ணுறதும் சமைக்கிறது மட்டும்தான். அப்போ என்ன பண்ணுவேன்னா டைமுக்கு சம் சமைச்சி போடணுமே, மூணு வேளையும் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. அதனால் நல்லாவே சூப்பராக கிச்சனை கலைச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் எல்லோரும் போன பிறகு எனக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பேன். என்னை பிடிச்சி வராங்களோ இல்லையோ, எங்கள் வீட்டில் என்னோடய சமையலுக்காகவே வருவாங்க. சமையலும் வந்து நான் இப்படி சொல்கிறேன் நல்லா சூப்பராக சமைப்பேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. பாதிக்கு பாதி நல்லா செய்வேன், மீதி வந்து கண்டிப்பாக சொதப்பிட்டு திட்டு தான் வாங்குவேன். என்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா யார் என்ன கேட்டாலும் கேட்டு அவங்களுக்கு பிடிச்சது மட்டும்தான் சமைச்சு தருவேன். மூணு பேர் வந்தாலும் மூணு பேரும் வேறு வேறு மாதிரி டேஸ்ட்டில் கேட்பாங்க. அப்போ நான் செஞ்சு தான் ஆகணும், கண்டிப்பாக செஞ்சு தருவேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாவே இருக்கும். நமக்கு பிடிச்சதை சமைச்சு போடுறதோட அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு போட்டுட்டு அவங்க முகத்தில் வர்ற சந்தோஷத்தை பார்க்குறதே வந்து ஒரு தனி சுகம்தான். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிற இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா சண்டே தான் எடுத்திருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படின்ட்டு நான் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கல. ஏன்னா ரொம்ப உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. ஆறு மணிக்கு தான் நான் எழுந்திருந்தேன். அப்போ எல்லாருமே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். நைட்டு சமைச்சிட்டு காய்கறி அரிஞ்ச வேஸ்ட்டு அதெல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. ரொம்ப முடியாமல் இருந்ததுனால அப்படியே போய் படுத்துட்டு, எப்பயுமே அப்படி போய் படுக்க மாட்டேன். முடிஞ்சால் நைட்டே நான் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கெல்லாம் கழுவி விட்டுட்டு தான் போய் படுப்பேன். முடியாத அன்னைக்கு அப்படியே போட்டுட்டு தான் போய் படுத்துடுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் செய்வேன். கிச்சனில் வரலட்சுமி செட்டு வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து பூஜை பண்ணியிருந்தேன் அன்னபூர்ணியும் வச்சு. அந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் நினச்சேன். ஆனால் எடுக்க முடியல. நிறைய விசேஷங்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் இப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த பூஜையை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அன்னபூர்ணி சிலையை வாங்கி பல வருஷம் ஆச்சு. ஆரம்பத்தில் வாங்கினது தான். அன்னபூர்ணி அம்மா கையில் இருக்க கரண்டியை வந்து நான் தொலைச்சிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு அதை தொலைச்சி. ஆனால் மறுபடியும் என்னால் வாங்கவே முடியல. அதனால் அவங்க கையில் இருக்கிற குட்டி பானையில் ரெண்டு அரிசி மட்டும் வச்சு படைச்சிக்கிட்டு இருந்தேன். கரண்டி இல்லாமல் படைக்கக்கூடாது அப்படின்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நான் வந்து அதை ப செஞ்சிகிட்டு இருந்தேன். சரி வாங்கணும் வாங்கணும்னு தள்ளி போய்கிட்டே இருந்தது. இப்போ தான் வெள்ளியில் குட்டி கரண்டி எனக்கு கிடச்சிது. அது வந்து நான் இவங்களுக்காக நான் வாங்கலை, வேறு ஒரு விஷயத்துக்கு வாங்கினேன். ஆனால் சின்னதாக இருக்கே, இதுக்கு நம்ம வச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நல்லா கரெக்டாக இருந்தது. சரி கரண்டி வாங்குற வரைக்கும் இதையே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வச்சுருக்கேன். இந்த குபேர பானைக்கு அடியில் வந்து அப்பப்போ எப்போ சம்பாரித்து நம்மக்கிட்ட கையில் கொண்டாந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் நூறுரூபா ஏதோ நம்ம பூஜை பண்ண அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த பானைக்கு அடியில் வச்சு நான் வந்து பூஜை பண்ணுவேன். அதை அப்படியே எடுத்து நம்ம சேர்த்து வைக்கிற காசு வைக்கிறோம் பார்த்தீங்களா பீரோவில், அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும். செலவு பண்ண மாட்டேன். எப்போயாச்சும் நம்ம கோயிலுக்கெலாம் போவோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த அந்த காசு எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சு கோயில் செலவுக்காக வச்சுப்பேன். இந்த குபேர பானையில் நான் வந்து பச்சரிசியும் துவரம்பருப்பும் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அரிசியை நான் வந்து பிசிபேளா பாத்து செய்ய வந்து பயன்படுத்திப்பேன். நிறைய காய்கறிலாம் போட்டு சாம்பார் சாதம் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிடலாம். இது ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தா வீணாக தானே போயிடும். அதனால் நம்ம வந்து வாரம் வாரம் இதை வந்து செஞ்சிடலாம். எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சாம்பார் சாதம் செஞ்சு படைப்போம் பார்த்தீங்களா சாமிக்கு. அதனால் நான் இதை நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் கிச்சனில் வச்சுருந்த மணி பிளான்ட் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தது வந்து நான் வெயிலில் வைக்காமல் விட்டதுனால வீணாக போயிடுச்சு. அதனால் வெளியில் வச்சுருந்த மணி பிளான்ட்லேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். எந்த இன்டோர் பிளான்ட் வச்சாலுமே வந்து அடிக்கடி வெயிலில் வச்சு எடுத்தால் தான் இலைகள்லாம் வந்து பசுமையாக இருக்கும். இந்த கார்னரில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு லைசால் போட்டு சுத்தமாக தொடச்சி விட்டுட்டேன். இந்த ஸ்டாண்டு வந்து நான் வந்து கிச்சனில் எப்பயுமே விளக்கு ஏற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் செட் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே அதில் இருந்த ஃப்ளவர் வாஷெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வச்சு மறுபடியும் அதே மாதிரியே வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கேன். இந்த பூச்செடி வைக்கிற பாட்டை வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆஃபரில் அஞ்சு பாட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வச்சுருந்த மணி பிளான்ட் தொட்டி வந்து பிளாக் கலரில் இருந்ததுனால இந்த பிஸ்தா க்ரீனில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வாங்கி அதுக்குள்ளார இந்த மணி பிளான்ட்டை வச்சுட்டேன். எப்பயுமே ஆயில் பாட்டில் கடியில் ஒரு ட்ரே வச்சு வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
உப்பு ஜாடி வைக்கிற மனையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பாத்திரத்தெல்லாம் அடுக்கிற ரேக்கில் பாத்திரம் கலைஞ்சிருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு ஒரு சைடு இருக்கிற கிச்சன் கார்னரை வந்து டீப்பாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். மற்ற எல்லா பார்ட்டியும் க்ளீன் பண்ண வீடியோவை அடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக தரேன். பூஜைகளும் அடுத்த வீடியோவில் தான் என்னால் கொடுக்க முடியும். இப்போதைக்கு பூ பூஜை பண்ணுறதுக்காக இந்த ஒரு கார்னரை மட்டும் ரெடி பண்ணிட்டேன். இதோட நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன், பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.